கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம குர்ஆன்ல வந்த ஒரு திக்ரை பார்க்க போறோம். இது ஒரு திக்ரு கிடையாது, இரண்டு திக்ரு பார்க்க போறோம். இரண்டுமே வந்து பார்த்தா ஒரே மாதிரியான பொருள் கொண்ட திக்ராக இருக்கு. பல நபிமார்கள் இதை ஓதியிருக்காங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல இதை இறக்கியிருக்கான். ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு சூழ்நிலையில இதை ஓதியதாக வந்து வரலாறுகள்லாம் வருது. அவ்வளோ சிறப்புமிக்க திக்ரு. இதை நம்ம நம்மளுடைய கஷ்டத்துடைய நேரத்துல ஓதுனோம்னா, முதல்ல பிரச்சனை வரும்போது இதை நம்பி ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை அல்லாஹுடைய கிருபையால சரி செய்யப்படும். என்னைக்கு இதனுடைய அருமை தெரிஞ்சிச்சோ அதுல இருந்து நான் பிரச்சனை வரும்போது சரி, முதல்ல இந்த திக்ரு தான் ஓதுவேன். முதல்ல எனக்கு ஒரு திக்ரு தான் தெரிஞ்சு அதனுடைய சிறப்புகள் தெரிஞ்சு நான் ஓதிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு திக்ரு தெரிய வந்துச்சு. ரெண்டுமே ஒரே பொருள் கொண்டது, ரெண்டுமே குர்ஆன்ல இருக்குது. அல்லாஹ் வந்து விரும்பக்கூடிய திக்ராக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு தனியாக ஹதீஸ்கள்ல சிறப்பு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறனால இரண்டாவது திக்ரையும் சேர்த்து சில நாட்களாக ஓதி கொண்டு வருகிறோம். இரண்டுமே பார்த்தா பெரும் பலனை கொடுத்து கொண்டே இருக்கு. இனி இந்த பிரச்சனை தீரக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம என்னதான் பண்ணுவோம், இது எப்படி நம்ம சரி செய்வோம், இப்படி போய் மாட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில கூட எனக்கு இது பெரும் பலனை கொடுத்துருக்கு. ஒரு வாரம்லாம் தொடர்ந்து இதை ஓதி வந்திருக்கேன், அழுது அழுது துவா செய்திருக்கேன். உடனே சில விஷயங்கள் சரியாகாட்டினாலும் சில நாட்கள்ல அதுக்கப்புறம் கூட அந்த விஷயம்லாம் எனக்கு சரியா இருக்கு. அல்லாஹ் சொல்றான், குழைத்த மாவுல உப்பு இல்லாட்டினாலும் என்னை அலைங்கன்னு தான் சொல்றான். அதனால நம்ம எந்த ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. சிலது ஒரு நொடியில பதில் தரும், சிலது வந்து பார்த்தா ஒரு வாரத்துல, ஒரு மாசத்துல, ஒரு வருஷத்துல கூட நமக்கு பதில் தரும். அல்லாஹுவை நம்புவோருக்கு நிச்சயமாக பலன் இருக்கு. அதை நம்ம என்னென்ன அந்த திக்கரை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மற்றவங்களும் பார்த்து பலன் அடையட்டும், அந்த நன்மையும் உங்களுக்கு வந்து சேரட்டும். அந்த திக்ரனால நடந்த சில விஷயங்களை பார்க்கலாம். அப்போதான் அந்த திக்ருடைய அருமை உங்களுக்கு புரியும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாராக இருந்தாங்க? ஃபிரௌனுடைய அரண்மனையிலேயே அவர்களுடைய மனைவி இடத்திலேயே வந்து குழந்தையாக வளர்ந்து வந்தவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனா அவர்கள் ஏக இறை கொள்கையை எத்தி வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபிர்அவுன் தொடர்ந்து அவர்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தான். அந்த மக்களை சித்திரவதைப்படுத்திட்டு இருந்தான், தன்னை வணங்குமாறு வந்து கட்டாயப்படுத்திட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து அவர்கள் ஏக இறை கொள்கையை வந்து பறைசாட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லா மக்களும் ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதை வந்து ஏற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி வந்து வரும்போது கடைசி ஒரு கட்டம் வருகிறது. இதுக்கு மேல வந்து அவர்களை எல்லாம் அழிச்சிடணும்னு சொல்லி ஃபிரௌன் முடிவு பண்றான். யாருமே என்னை வணங்காதவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா அவனுடைய கொள்கை. அவர்களை வந்து துரத்தி வந்து என்ன பண்றான், படைகளையே அனுப்புகிறான். அந்த படைகள் எல்லா பக்கமும் தேடுறாங்க, துரத்துறாங்க. பல வருடங்கள் இந்த விஷயங்கள் நடக்குது. ஒரு நாள்ல நடக்கிறது இல்லை. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஒரு தடவை துரத்திட்டு வராங்கன்ட்டு. அவங்க பார்த்தா பல இடங்கள் மாறி மாறி இருக்கிறாங்க, பல விஷயம் நடக்குது. கடைசியாக ஒரு இடத்துக்கு வராங்க, அங்கிருந்து தப்பிச்சு போறதுக்காக. அப்படி தப்பிச்சு போ வரும்போது பார்த்தா பின்னாடி படைகளும் வந்துருது. அந்த இடத்துல வந்து பார்த்தா அவர்களுக்கு முன்னாடி வேற எந்த வழிகளும் இல்லை, கடல் தான் இருக்குது. அந்த கடலை கடந்துதான் போகணும். ஆனா பின்னாடி பார்த்தா அவங்களுடைய படைகள் துரத்திட்டு வந்துட்டாங்க.
இனி அவர்களுக்கு வேற வழியே இல்லை, மாட்டிப்பாங்க அப்படிங்கக்கூடிய நிலைமை வருது. அப்போது வந்து அவர்கள் என்ன சொன்னாங்க, மூசாவே உன்னை நம்பி வந்தோம், எங்களை இப்படி மாட்டி விட்டுட்டியே, உன்னுடைய இறைவன் எங்களை இப்படி மாட்டி விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள்லாம் சொல்றாங்க. அந்த மக்கள் பாத்தீங்கன்னா வரலாறு எங்கிலுமே வந்து அதிகமாக வந்து உடனே என்ன சொல்லிடுவாங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமையே நிறைய விஷயங்களை வந்து மறுக்கக்கூடிய சமுதாயமாக அவர்கள் பாத்தீங்கன்னா குர்ஆன்ல பல இடங்கள்ல வருவாங்க. அந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்க, நம்பிக்கையெல்லாம் இழந்து அவர்கள் கேட்கிறாங்க. ஆனா அந்த நேரத்திலையும் நம்பிக்கை இழக்காத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான்னு சொல்லி உறுதியாக சொன்னாங்க. சொன்ன உடனே கடல் பிளக்கப்பட்டு அனைவருமே காப்பாற்றப்பட்டாங்க. அதுல வந்து பார்த்தா அவர்களுடைய எதிரி மூழ்கடிக்கப்பட்டான். நமக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய கடல் இருக்கே, நம்முடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு, நம்மளுடைய மக்களும் இறந்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் தளரவே இல்லை. மூடப்பட்ட வழிகளை அல்லாஹு திறக்க வல்லவன்னு சொல்லி அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டினாங்க. அப்ப அந்த இடத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கையோடு அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டுறாங்க. அதே போலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை வணங்குமாறு வந்து எத்தி வைக்கும் போது அவங்களுடைய ஊர் ஃபுல்லா சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை, குடும்பம் அனைவருமே பார்த்தா சிலை வணக்கசாலிகளாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தீக்குண்டத்துல வீசுறதுக்கு போனாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படிதான், நமக்கு முன்னாடி நெருப்பு இருக்கே, அவ்வளவுதான், இவங்க எல்லாரும் சேர்ந்து தள்ள போறாங்க, இனி யார் வந்து என்ன சாதிக்க முடியும், என்ன நடத்திட முடியும் அப்படிங்கிறதை நம்பல. என்னுடைய ரப்பால இந்த நெருப்புல இருந்து என்னை காப்பாற்ற முடியும்னு சொல்லி அந்த நெருப்புக்குள்ள தள்ளக்கூடிய அந்த நிலையில வந்து அவங்க நினைச்சாங்க. அதுவும் வந்து ஒரு ராட்சத குண்டத்தை ஏற்படுத்தி அவ்வளோ வந்து நெருப்புகளை எல்லாம் போட்டு அதுக்குள்ள ஒரு மனிதன் போனா சாம்பலாயிருவான், அவ்வளவுதான் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் செய்து வச்சிருந்தாங்க. அந்த நிலையில கூட அதை பார்த்துட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கையோடு இந்த திக்ரை தான் சொன்னாங்க. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன், அவ்வளவுதான். என்ன சொல்லியிருக்காங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், அல்லாஹ் பொறுப்பேற்றுப்பான், அல்லாஹ் எனக்கு போதும், இதுதான் சொன்னாங்க. ஒரு பிரச்சனை வருது, என்கிட்ட பணம் தொலைஞ்சிருச்சு, நான் இனி என்ன பண்ணுவேன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், என்னுடைய காரியத்தை அல்லாஹ் பொறுப்பேற்றுப்பான். எனக்கு குழந்தை பிறக்கல, நம்ம என்ன சொல்லணும், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் என்னை பொறுப்பேற்றுக் கொள்வான், அவன் எனக்கு வந்து குழந்தையை கொடுக்க முடியும். அதே மாதிரி எனக்கு கடன் தாங்க முடியாத அளவுக்கு கடன், என்ன பண்ணணும், அல்லாஹு போதுமானவன், அவன் என்னை பொறுப்பேற்றுக் கொள்வான், என்னுடைய காரியத்தை அவனால சீராக்க முடியும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓது வரையும் வந்து அவர்களுக்கு தெரியாது கடல் பிளக்கப்படும்ட்டு, ஆனா அல்லாஹ் வழியை கொடுப்பான்னு மட்டும் நம்பினாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது அந்த நெருப்புக்குள்ள உழுகிற வரையும் எதை செய்து அல்லாஹ் மீட்பான்ட்டு, ஆனா அல்லாஹ் வழி கொடுப்பான்னு மட்டும் தான் நம்பினாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குல்னா யானாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நீ குளுமையாக மாறிவிடு நல்லா கட்டளை எழுதினான். உடனே அந்த நெருப்புக்குள்ள அவங்களுக்கு போட்டணும், அந்த நெருப்பு அப்படியே ஐசா குளு குளு குளுன்னு மாறிடுது.
மாறினதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, ஒரு முடி, அதாவது கையில இருக்கக்கூடிய ஒரு ரோமத்தை கூட அது கற்கலையாமா. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய கட்டளையை அந்த நெருப்பு வந்து நிறைவேற்றிருக்கு. இது அவர்கள் எதிர்பார்த்து ஓதிருப்பாங்களா? எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹுடைய உதவி வரும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. நாம் என்ன நினைக்கிறோம், இன்னில இந்த விஷயத்துல எதுவும் யாரும் செய்ய முடியாது, இதுக்கு மேல என்ன நடந்துற போதுன்னு நினைக்கிறோம்ல, அப்படி நினைக்கூடாது. ஏதாவது ஒண்ணு நடக்கும், அது அல்லாஹாவால செய்ய முடியும். அது நம்ம என்னன்னு கூட யூகிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பிரச்சனை வந்தனும் இதை ஓதணும். அதே போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு என்ன பண்றாங்க, ஓடி வராங்க ஒரு இடத்துக்கு. பின்னாடி வந்து எதிரிகள் துரத்திட்டு வராங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, பாறைகளுக்கு நடுவுல வந்து என்ன பண்ணிடுறாங்க, அது ஒரு குகை, அந்த குகையில வந்து ஒளிஞ்சிடுறாங்க. மேல பார்த்தா எதிரிகள் நிக்கிறாங்க, கீழே பார்த்தா பாறைகளுக்கு நடுவுல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் படுத்திருக்காங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், மேல வந்து எதிரிகள் இருக்காங்க, கீழே குமிஞ்சு பார்த்தா நம்ம தெரிஞ்சிருவோம், அவங்க கால்கடியில தான் நம்ம படுத்திருக்கோம் அப்படிங்கிறதை வந்து சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹும் நம்மளோடு இருக்கான், அவன் பொறுப்பேற்றிருப்பான், அவன் பார்த்துப்பான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு, கடைசி வரையும் அந்த எதிரி அவர்களை கண்டுபிடிக்கவே இல்லை. ரொம்ப இலகுவாக கண்டுபிடிச்சிருக்க முடியும், ஆனா அல்லாஹ் வந்து காட்டி கொடுக்கவே இல்லை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் வந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய, தவக்கல் வைக்கக்கூடிய வார்த்தைகளை தான் கஷ்டத்தின் போது கூறினாங்க. நாம இதற்கு என்ன துவா, இதை ஓதி இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்லாம் யோசிக்கிறோம்ல, அவ்வளோலாம் தேவையில்லை. அல்லாஹ் மேல பொறுப்பு சாட்டுற, அல்லாஹ் என்னை பார்த்துப்பாங்க கூடிய இந்த திக்ரை ஓதுனாவே போதும், அல்லாஹ் அதற்கான சிறந்த வழியை கொடுப்பான். இதை அல்லாஹ் பல இடங்கள்ல பல விதமாக சொல்லியிருக்கான். எப்படி சொல்லியிருக்கான், வரம்பு மீறி பாவம் செய்த என்னுடைய அடியாரே, என்னுடைய என்னுடைய மன்னிப்பின் மீது நீங்க நம்பிக்கை இழந்து விடாதீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம வந்து எல்லை கடந்து பாவம் செஞ்சுட்டோம், இன்னிலாம் நமக்கு மன்னிப்பே கிடைக்காது நீங்க நினைக்க கூடாது. என்னுடைய கருணையின் மீது நீங்க நம்பிக்கை வைங்க, நான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறேன். அந்த இடத்துலயும் அல்லாஹ் நம்பிக்கை வைங்கன்னு தான் சொல்லியிருக்கான். மன்னிப்புக்கும் அப்படிதான். அதே மாதிரி துவா, யார் என்னை வந்து நம்பி உறுதியாக துவா செய்றாரோ அவர்களை நான் வெறுங்கையோடு அனுப்புறதுக்கு வெட்கப்படுகிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி என்னுடைய அடியான் என்னுடைய அடியான் என்கிட்ட ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் ஒரு முழம் நெருங்கி வருகிறேன், என்கிட்ட என்னுடைய அடியான் நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்கள் எங்களிடத்துல நெருங்குறதை விட நான் பத்து மடங்கு வந்து அவர்கள் மீது நான் நெருங்குவேன்னு வந்து அல்லாஹ் சொல்றான். நாம ஒருத்தவங்கள்ட்ட உதவிக்கு நடந்து போயிட்டு இருக்கோம் அவங்கள நோக்கி, ஆனா அவங்க நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு ஓடி வந்துட்டு இருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்க. இது எல்லாமே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறதன் மூலமாகத்தான் வருது. அந்த நம்பிக்கையை வந்து பறைசாட்டக்கூடிய வார்த்தைகள் தான் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதோடு சேர்ந்து இது முதல் திக்ரு. இரண்டாவதும் பாத்தீங்கன்னா இதே அர்த்தத்தை கொண்ட குர்ஆன்ல வந்த அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், இதை மோதிக்கோங்க. ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். முதல்ல நம்ம சொன்னதுக்கு அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே நல்லவன்னு சொன்னோமா. அஸ்பி அல்லாஹுக்கு என்ன அர்த்தம்னா அல்லாஹுவே போதுமானவன், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை, அவனே அர்ஷுடைய இரட்சகனாக இருக்கிறான்னு அர்த்தம். அப்ப வந்து அதுவும் வந்து அதே அர்த்தம் தான். ரெண்டுமே அல்லாஹ் எனக்கு போதும், அல்லாட்ட நான் பொறுப்பு படைக்கிறேன், அவ்வளவுதான், அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம். இந்த திக்ருகளை நம்பிக்கையோடு ஓதுங்க.
நிச்சயமாக நீங்க எந்த பிரச்சனையில வந்து இதை ஓதினாலும் அதுல இருந்து உங்களுக்கு வெளியே வரக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னும் இதற்கு இன்னொரு சிறப்பு சொல்லணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, யார் வந்து காலையும் மாலையும் ஏழு முறை இதை ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய இம்மை மறுமையுடைய அனைத்து தேவையும் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ்வே போதுமானவன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன தேவையோ மறுமையில என்ன தேவையோ அது அத்தனையுமே அவங்கள வந்து அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்பிலே இந்த திக்ருக்கு ஒரு சிறப்பு சொல்லியிருக்காங்கன்னா, இதை தவிர நம்ம வேற எதையும் வந்து வேற எதையும் தேடி போகணும்னு கூட அவசியம் இல்லை. அழகான திக்ராக இருக்கு. பல முறை பல நபிமார்கள் ஓதிய திக்ராக இருக்கு. குர்ஆன்ல வந்து திக்ராக இருக்கு. இதை ஓதி பலனடைந்து கொள்ளுங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது குறிப்பிட்டு கிடையாது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஆகட்டும், அஸ்பி அல்லாஹு நீங்க வந்து காலை மாலை ஓதுற மாதிரி இருந்தா ஏழு முறை ஓதலாம். தனியாக ஓதுற மாதிரி இருந்தா ஹஸ்புன் அல்லாஹும் அஸ்பி அல்லாஹும் இரண்டுமே பாத்தீங்கன்னா பல முறை ஓதிக்கலாம். பிரச்சனையின் போது எண்ணிக்கையில இல்லாம ஓதுங்க. ரொம்ப மனசு கஷ்டம், எனக்கு தாங்கவே முடியலன்னா ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் வந்து நான் ஓதிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் அதனுடைய அதுக்கான ரிசல்ட் எனக்கு கண் முன்னாடி தெரியற வரையும் அதை நிறுத்தாம ஓதிருக்கேன். பல தடவை எனக்கு பலன் அடைந்திருக்கு. பல தடவை இதுக்கான ஓதி பாருங்க. ப- பலருக்கும் பல தடவை பலனளித்த ஒன்றாக இது இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.